காவாலாவுக்கே டப் கொடுக்கும் அடுத்த கிளாமர் நடனம். தமன்னாவின் ஆட்டத்தால் கிறங்கிப்போன ரசிகர்கள். கேடி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் tamannaah. பின்னர் அடுத்தடுத்து படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக உருவெடுத்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிப்படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டி வைத்திருக்கிறார். நடித்தால் heroine தான் என இல்லாமல் முன்னணி நடிகர்களின் படங்களில் பாடலுக்கு நடனம் ஆடவும் tamannaah தயக்கம் காட்டியதில்லை. அப்படி tamannaah நடனம் ஆடிய கேஜிஎஃப் ஒன்று, ஜெயிலர் போன்ற படங்கள் மாபெரும் ஹிட் அடித்தன. ஆரம்ப காலகட்டத்தில் முத்த காட்சிகள், நெருக்கமான காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என கூறி வந்த tamannaah, அண்மை காலமாக கவர்ச்சியில் தாராளம் காட்டி வருகிறார். நெல்சன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்தில் tamannaah போட்ட கவர்ச்சி ஆட்டம் ரசிகர்களை கிறங்கடித்தது. மேலும் அரண்மனை நான்கு படத்தில் அச்சச்சோ பாடலுக்கு மீண்டும் கவர்ச்சியில் இளசுகளை கவர்ந்த tamannaah இளசுகளை தன் வசப்படுத்தினார். இந்த நிலையில் தற்போது வருண் தவான், பங்கஜ் திரிபாதி, ராஜ்குமார் ராவ், ஷ்ரத்தா kapoor மற்றும் பலர் நடிப்பில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஸ்ரீ இரண்டு படம் வெளியாகவுள்ளது. இந்த படத்தில் ஆஜ் கி ராத் என்ற பாடலில் tamannaah சிறப்பு தோற்றத்தில் கிளாமர் நடனம் ஒன்றை ஆடியுள்ளார். இந்த பாடல் நேற்று ஜூலை இருபத்து நான்கு வெளியாகி ரசிகர்களை பெருமளவில் ஈர்த்துள்ளது. இந்த பாடலில் தமன்னாவின் உடை, டான்ஸ் மூவ்ஸ் அனைத்தையும் பார்க்க அப்படியே காவலா பாடலை நினைவுபடுத்துகிறது என்று நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.